ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உள்ளதும் போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய மூவ் பார்த்தீங்கன்னா அதிரடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அதோட உச்சக்கட்டமாக இந்தியா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிரடியான நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக ஆசிய கோப்பை அப்படிங்கிற ஒரு cricket வந்து இருக்காது, அப்படி இல்லைன்னா அந்த ஆசிய cricket கவுன்சில் வந்து கலைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் அதிரடியான அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கூட அவங்க நேரடியாக நம்ம வந்து cricket ஆடுறதே கிடையாது. ஐபிஎல் மாதிரி இந்த லோக்கல் போட்டிகளில் கூட பாகிஸ்தான் வீரர்களை நம்ம வந்து விளையாடுறதுக்கு அனுமதிக்கிறது கிடையாது. ஐபிஎல் ஆரம்பித்த முதல் சீசனில் வேணும்னா பாகிஸ்தான் வீரர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாகிஸ்தான் வீரருமே வந்து கலந்துக்கிட்டது கிடையாது. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து வரவே முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதே நேரம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம இந்தியாவுக்கு வந்து cricket வந்து ஆடினாங்க. இப்போ அரசியல் ரீதியான காரணங்கள் இருந்தாலுமே கூட அதை தவிர்த்துட்டு விளையாட்டு அப்படின்னு பார்க்குறப்ப பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுக்கு வந்து cricket ஆடுறதை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கேப்டன் வந்து இப்போ உலகக்கோப்பை நடந்த சமயத்துலலாம் இந்தியாவுக்கு வந்தப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே ரசிகர்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க, cricket டை வந்து அவங்க வந்து ரொம்ப உணர்ச்சிகரமாக வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் வீரர்களாக இருந்தாலுமே கூட எங்களுக்கும் உற்சாகமான ஒரு வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கிரவுண்டு முழுக்க ரசிகர்கள் வந்து இந்த அளவுக்கு ஆரவாரமாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்துருக்கு. இந்தியாவில் cricket ஆட நாங்கள் வந்து விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் கேப்டன் வந்து சொல்லியிருந்தார். அப்போ வந்து பாகிஸ்தான் வேணும்னா இந்தியாவுக்கு வந்து ஆடினாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ நடந்து முடிந்த அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடரில் கூட இந்தியா ஆடக்கூடிய போட்டிகளை மட்டும் துபாயில் வச்சு நடத்தினாங்க. மற்ற எல்லா அணிகளுமே பாகிஸ்தானுக்கு போய் cricket ஆடினாங்க. ஆனால் இந்தியா மட்டும் எங்களால் முடியாது, நாங்கள் வந்து வரணும் அப்படின்னா துபாயில் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஐசிசியில் இருக்க பெரிய தலைகள் எல்லாமே நம்ம ஆட்கள் தான். BCCI பணக்கார cricket வாரியம், நம்மளை எதிர்த்து எந்த டீமும் வாயை திறக்காது. அதனால் பாகிஸ்தானுக்கு வேறு வழியே இல்லாமல் பாகிஸ்தான் வந்து ஒரு ஹைப்ரிட் டோர்னமெண்ட்டாக தான் இப்போ சமீபத்தில் நடந்த டோர்னமெண்ட்டை கூட வந்து நடத்துனாங்க. இப்போ அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகள் போயிட்டுருக்க காரணத்தினால நடக்க போகிற ஆசிய கோப்பை தொடர் பற்றி அதிரடியான கருத்தை வந்து கவாஸ்கர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்த சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பங்கேற்க போகிற இந்த ஆசிய கோப்பை தொடர் அப்படிங்கிறது இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா அந்த 3 நாடு வந்து நடத்த போகிறாங்க இந்த தொடரை. இதில் வந்து பாகிஸ்தான் இல்லாமல் மற்ற அணிகள் மட்டும் வச்சு ஒரு 3 நாட்டு தொடர் மாதிரி இல்லைனா ஒரு 4 நாட்டு தொடர் மாதிரி இது வந்து நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியா வந்து நிச்சயமாக பாகிஸ்தான் ஆடுறதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் இல்லாமல் ஆசிய கோப்பை தொடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிய cricket கவுன்சிலையே இந்தியா வந்து கலைச்சிருவாங்க. அதை கலைச்சிட்டு எப்படி வந்து 2 நாட்டு தொடர் 3 நாட்டு தொடர் நடக்குதோ அந்த மாதிரி பாகிஸ்தானை தவிர்த்துட்டு இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா அதுவே இன்னும் சில நாடுகளை வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு 4-5 அணிகளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு தொடராக கூட இந்தியா வந்து இதை வந்து நடத்தலாம். ஏன்னா இப்போ அரசியல் ரீதியான காரணங்கள்னு பார்க்குறப்ப இந்தியா ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா பாகிஸ்தானும் வந்து சும்மா இல்லாமல் பதிலுக்கு அவங்களும் வந்து ஏதாச்சும் ஒரு எதிர்வினை வந்து ஆற்றுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பாகிஸ்தானை திரும்ப வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு இந்தியா வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால் பாகிஸ்தான் இல்லாமலே ஆசிய கோப்பை தொடர் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு கவாஸ்கர் வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.